மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் பங்கேற்று ஓடும் போட்டியாளர்களின் பிரதான நோக்கமாக வெற்றி பெற்றால் கிடைக்கும் பணப்பரிசு, மெடல், மீடியா வெளிச்சம், அதனால் கிடைக்கும் புகழ் ஆகியவையாக இருக்கும். ஆனால் நைந்து போன பழைய புடவையுடன் மாரத்தான் ரேஸில் ஓடிய 60 வயது லதா பக்வான் கரே எனும் பெண்ணின் பிரதான நோக்கமாக என்ன இருந்தது தெரியுமா? நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் கிடந்த அவரது கணவருக்கு ஒரு MRI scan எடுப்பதுதான். வறுமையான குடும்பத்தை சேர்ந்த லதா பக்வான் கரேவின் கணவர் திடீரென நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் விழுந்தார். சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். என்னதான் அவர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் MRI scan, lab டெஸ்டுகள், மாத்திரை மருந்துகள் உள்ளிட்ட பலவற்றை பணம் செலுத்தித்தான் அடைய வேண்டியிருந்தது. கையில் சிறிதும் பணம் இல்லாத லதா பக்வான் கரேவிடம் உங்கள் கணவரை MRI scan செய்ய வேண்டும் என்று டாக்டர்கள் தெரிவித்தனர். MRIக்கு குறிப்பிட்ட பணம் கட்ட வேண்டும் என மருத்துவ ஊழியர்கள் தெரிவித்ததை அடுத்து கையில் கொஞ்சமும் பணம் இல்லாத லதா பகவான் செய்வதறியாது திகைத்தார். சாக கிடந்த கணவரை காப்பாற்றும்படி பகவானை வேண்டிய லதா பகவானின் காதுக்கு ஒரு செய்தி எட்டியது. அது அந்த ஊரில் மாரத்தான் ஓட்டப்பந்தய போட்டி நடைபெற உள்ளதாகவும் பங்கேற்று வெற்றி பெறுவோருக்கு பரிசு தொகை அளிக்கப்படும் என்றது அந்த செய்தி. சற்றும் தாமதிக்காத லதா பகவான் மாரத்தான் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இடத்திற்கு சென்று போட்டி நடத்துனர்களிடம் தனது பெயரை பதிவு செய்து கொண்டார். போட்டி தொடங்கியது. மற்ற போட்டியாளர்கள் அனைவரும் ஸ்போர்ட்ஸ் வியர், காலுக்கு ஷூ சகிதமாக ஓட 60 வயது லதா பகவான் நைந்து போன பழைய நவரி புடவையுடன் வெயிலில் சுட்டெரிக்கும் சாலையில் கூர்மையான கற்களுக்கு மத்தியில் வெறும் காலுடன் ஓடினார். வயது மூப்பினால் சிறிது நேரத்திலேயே சோர்வு தழுவி கொண்டாலும் கணவரின் உயிரை காக்கக்கூடிய பரிசு தொகையை பெற்றே ஆக வேண்டும் என்ற மனதின் ஒரே இலக்கை மட்டுமே வைத்து தளர்ந்து விடாமல் ஓடினார். மெடலுக்காக ஓடியவர்களுக்கு மத்தியில் உயிருக்காக ஓடிய லதாவின் ஓட்டம்தான் முடிவில் முதலிடம் பெற்றது. பரிசு தொகையும் கிடைத்தது. லதாவின் அந்த வெற்றி அவரது கணவருக்கு தேவையான முக்கிய பரிசோதனைகள் மற்றும் மருந்துகளை தாராளமாக பெற்றுத்தந்தது. லதாவின் அந்த அசாதாரணமான ஓட்டம் அவரது பெயரிலேயே வெளியான மராத்தி திரைப்படமான லதா பகவான் கரேவில் அழியாததாக உள்ளது. அந்த படத்திலும் லதா பகவானே நடித்திருந்தார்.